உணர்வு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் என்னென்னா உணர்ச்சி. உணர்வு அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால், இறை குணங்கள் எல்லாமே, இறை பண்புகள் எல்லாமே நம்ம உணர்வுங்கிற அடிப்படையில் வந்துடும். எது வந்துட்டு இயற்கைக்கு இறைவனுக்கு மாற்றமாக இருக்குதோ, அதாவது கெட்ட சக்திகளுடைய இதுதான் உணர்ச்சிகள். கவலை, துக்கம், பயம், கோபம், பெருமை, பொறாமை, எரிச்சல், இதெல்லாம் என்னென்னா உணர்ச்சிகள். உணர்வு அப்படிங்கிறது நிம்மதி, அமைதி, பொறுமை, நல்ல பண்புகள், ஒரு இறைவன் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் எல்லாமே உணர்வாக இருக்கும். இப்போ இந்த உணர்வு அப்படிங்கிறத எப்போ நம்ம உணர்வாளராக இருப்போம் அப்படின்னு சொன்னால், எப்போ நம்மளால் உணர்வை, நம்மளோட உள்ளுணர்வை, மற்றவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. எப்போ நம்மளால் அந்த உணர்வுக்குள்ளே வர முடியும்னா, நம்ம முதல்ல எப்போ நிம்மதியாக அமைதியாக இருக்குமோ அப்போ தான் அந்த உணர்வு வந்து புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த உணர்வுக்கு எகெயின்ஸ்டாக என்ன வரும்னா உணர்ச்சி வந்துடுது. நம்ம என்ன எண்ணங்களாக கொண்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எண்ணி வச்சுருக்கோம். கவலை அப்படிங்கிறது, துக்கம் அப்படிங்கிறது, பயம், நம்ம எண்ணங்களாக எண்ணி வச்சுருக்கோம். என்ன எண்ணமாக எண்ணி வச்சுருக்கோம்னா, ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்ணால் தவறான மருத்துவ முறை இருக்குது, அதை வந்துட்டு தன்னை எண்ணமாக கொண்டுட்டார், அதுதான் முக்கியமான மருத்துவம், இதில் போனால் தான் நல்லாகும், சும்மா இருந்தால் நல்லாகாது இப்படின்னு மனசில் எண்ணம் கொண்டுட்டாருன்னு வச்சுங்களேன். அது அவர் வாழ்க்கையில் அந்த எண்ணங்கள் வச்சு என்ன பண்ணுன்னு சொன்னால், அந்த எண்ணங்கள் தான் அவரை வந்துட்டு ஆட்கொள்ளும். இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு காலில் வந்துட்டு என்னென்னா வந்துட்டு காலில் ஒரு புண்ணு வந்துருச்சு. உள்ளுணர்வு என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த புண்ணு வந்துட்டு என்னென்னா ஒரு நோக்கத்துக்காக வந்திருக்கு, உடம்புல கழிவுகள் நீக்கம் பெறறதுக்காக இது வந்திருக்கு, இது தன்னை போல சரியாயிரும் இந்த உள்ளுணர்வு வந்து சொல்லும். இவர் எண்ணமாக ஏற்கனவே கொண்டார் இல்லையா, அந்த எண்ணம் என்ன பண்ணும் அப்படின்னா அதை செய்ய விடாது. அவர் போய் அதை வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னா அந்த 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 உணர்ச்சி வசப்படுவாங்க. அந்த உணர்வுங்கிற இதுக்கு வரமாட்டாங்க. அப்போ இது வந்து என்ன தெரியும்னா, நம்ம என்ன எண்ணமாக கொண்டுட்டோமோ அது என்ன நம்ம உணர்வுக்கு எகெயின்ஸ்டாக இருக்கும். இப்போ அந்த எண்ணங்களை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த என்ன எண்ணங்களாக கொண்டு இருந்தோமோ அந்த எண்ணங்கள் எல்லாமே வெளியே போய் நமக்கு இறை உணர்வு உருவாக்கப்படணும். அதுக்கு என்ன பண்ணால் பொறுமை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருக்குது. அதே போல் சகிப்புத்தன்மை. இப்போ உடம்புல ஒரு புண்ணு வந்துருச்சு, அப்போ பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் என்ன ஆகும்னா அந்த எண்ணங்களை வந்துட்டு மாற்றம் பெறும். அந்த புண்ணு நல்லாகி நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் பொழுது, உடல் சுகம் கிடைக்கும் பொழுது அந்த எண்ணம் வந்துட்டு மாற்றப்படும். அந்த தவறான எண்ணங்கள், ரெண்டு எண்ணங்கள் இருக்குது, நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள். அப்போ என்னென்னா அந்த தீய எண்ணமாக நம்ம எண்ணமாக கொண்டுட்டோமோ அது என்ன பண்ணால் நம்ம உணர்வு வந்துட்டு என்ன பண்ணணும்னா நமக்கு வந்துட்டு மாற்றி அமைக்குது. அதே போல் நம்ம அந்த உணர்வு அப்படிங்கிறத எப்போ நம்ம ஏற்றுக்கிறோமோ அப்படின்னா அந்த எண்ணங்கள் வந்துட்டு சுத்தமானதாக இருக்கும். நம்ம எண்ணங்கள் பொறுத்த நம்முடைய வாழ்க்கை இருக்குது. ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றங்கள் இருக்கும். அவனுடைய ஒரு சிகிச்சையாளர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவருக்கு என்ன எண்ணமாக இருக்குது அப்படின்னா, எங்கிட்ட எந்த ஒரு நோயாளியும் வரக்கூடாது, அப்படி உலகத்தில் எந்த நோயாளியும் இருக்கக்கூடாது, எல்லாருமே ஆரோக்கியமாயிடணும், சுகமான மக்களாயிடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவரை பார்க்க ஒரு பேஷண்ட் வர்றாரு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவர் என்கிட்ட இப்போ வந்துட்டாரு, இவர் வந்து நல்லாகி போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படிங்கும்போது என்னென்னா அவருடைய எண்ணங்களுக்கு உண்டான கூலி அங்கே இருக்குது. இதே இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இவர் ரெகுலராக எங்கிட்ட வரணும், இத்தனை நாட்கள் எங்கிட்ட வரணும், இத்தனை மாதங்கள் எங்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவருடைய எண்ணங்களுக்கு தகுந்த கூலி அங்கே இருக்கும். இதே போல் ஒருத்தர் என்ன எண்ணமாக கொண்டிருக்காரு அப்படின்னா, நான் வந்து எல்லாத்துக்கும் உதவி செய்யணும், எல்லாத்துக்கும் என்னன்னு சொன்னால் வந்துட்டு இரக்கமுடைய நபராக இருக்கணும், எல்லாத்துக்கும் பயன் தரக்கூடிய நபராக, யார் கஷ்டம்னு நினைக்கிறான் அந்த எண்ணங்களுக்கு உண்டான கூலி இருக்கும். அது எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு இருக்கும். அந்த எண்ணங்களை முடிவு செய்கிறது எதுன்னு சொன்னால் நம்முடைய உணர்வுகள் தான். அந்த உணர்வுகள் எந்த அளவுக்கு நம்ம இறை தொடர்போடு இருக்கிறோமோ அந்த எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும். எண்ணங்கள் எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்கும், மனம் தூய்மையாக இருக்கும். எந்த அளவுக்கு மனம் தூய்மையாக இருக்கோ என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சிறப்பான முறையில் உண்மையான முறையில் அமையக்கூடியதாக இருக்கும். எப்போ நம்மள்ட்ட உண்மை வந்துருச்சோ என்னென்னா அந்த அந்த உண்மையை நோக்கி மக்கள் நம்மளை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், அந்த நம்ம ஒவ்வொருத்தரும் என்னென்னு சொன்னால் அதை வந்துட்டு நம்ம சரி செய்யவே முயற்சிக்கிறது இல்லை. நம்ம என்ன எண்ணமாக கொண்டோமோ அதையே நம்ம, ஏன்னா நம்மள்ட்ட வந்துட்டு பெருமை பொறாமை அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது. அதே சமயம் என்னென்னு சொன்னால் வந்துட்டு நம்மள்ட்ட சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. நம்ம சந்தோஷத்தை விட்டு கொடுக்க விடவும் மாட்டோம். அதே சமயம் நம்முடைய பெருமையும் விட மாட்டோம், அந்த பொறாமையும் விட மாட்டோம். அப்போ என்னென்னா நம்ம என்ன எண்ணமாக கொண்டோமோ அந்த எண்ணங்கள் தான் நிறைவேறும்னு நினைக்குமே தவிர இந்த நேரத்தில் இது நடக்கும் நடக்காது. இப்போ வந்துட்டு எடுத்துக்காட்டு ரொம்ப வெயில் காலமாக இருக்குது, மனசில் என்ன தோணும், மழை வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அந்த அந்த இறை உணர்வு நம்ம நேரம் வைப்போம், இந்த வெயிலெல்லாம் மழை வருமா, எப்படி வரும்? அதாவது நம்ம உள்ளுணர்வு நம்ம விரும்பணும்னு சொன்னால் என்னென்னா கிட்டத்தட்ட அங்கே மழை பெய்யலைன்னு அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த எண்ணங்களின் காரணமாக நமக்கு அந்த வெயிலுடைய தாக்கம் தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக நம்ம மழை வரும். எப்போ ஊர் மக்கள்லாம் சேர்ந்து மழை வரும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அப்போ கண்டிப்பாக மழை வரும். ஏன்னா எல்லாத்தோடைய எண்ணங்களும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ என்னென்னா எண்ணத்தினுடைய அந்த இதுக்கு வந்து என்னென்னா நம்முடைய பெருமைக்கு பதிலாக பொறுமை வரணும், பொறாமைக்கு பதிலாக பொறுமை வரணும், சந்தோஷத்துக்கு பதிலாக நிம்மதி, அமைதி, பொறுமை, இந்த நிலை வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம எண்ணங்கள் தூய்மையாகிறதுக்கு வழிவகுக்கும். எப்போ நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக்கப்படுதோ அப்போ அந்த உணர்வுகள் அப்படிங்கிறத நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம். எப்போ உணர்வுகளை கேட்க ஆரம்பிச்சிட்டோம் மனம் பரிசுத்தம் ஏற்படும். எப்போ இந்த எண்ணங்கள் சுத்தமாக்கப்பட்டு மனம் தூய்மையாக்கப்பட்டு உணர்வுகள் நம்ம இறை தொடர்பு நபராக ஆயிரும். இப்போ என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே என்னென்னு சொன்னால் ஒரு ஒரு என்ன ஒரு அபிவிருத்தியுடையதாக, மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக, நமக்கு பயன் தரக்கூடியதாக சிறப்பான முறையில் அமையும். இதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணால் நம்முடைய எண்ணங்களை வந்துட்டு சரி செஞ்சுக்க முடியும். நம்முடைய உணர்வு அப்படிங்கிறத வந்துட்டு நமக்குள்ள உணர்வை வந்துட்டு மதிக்கக்கூடிய நபராக, மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொள்ளக்கூடிய நபராக, ஒருத்தரை பார்த்தோம் அப்படின்னா அவருடைய உணர்வை வந்துட்டு நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த உணர்வு நம்மள்ட்ட இருக்கணும். நம்முடைய எண்ணம் தவறாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம எண்ணம் வந்துட்டு தவறாக இருந்துச்சு சொன்னால் என்ன பண்ணோம்னா நம்ம உணர்வை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. எண்ணம் தூய்மையாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்னென்னா நம்ம மற்றவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கலாம். அதை தீர்மானிப்பது நம்முடைய உணர்வுகள் தான். அப்போ என்னென்னா நம்ம எண்ணங்கள் என்னமா கொண்டிருக்கோம் அதெல்லாம் மாற்றிட்டு உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உணர்வுகளை நம்ம அந்த இறை அறிவிப்பை கேட்கும் பொழுது, அந்த உணர்வுகளாக வரக்கூடிய விஷயங்களை கேட்கும் பொழுது நம்ம எண்ணங்கள் மாற்றம் கொள்ளணும். அதற்கு பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இதன் அடிப்படையில் நம்ம இதை சரி செய்ய முடியும்.